Hi hello friends, welcome to our channel. இன்றைக்கி இந்த வீடியோவில் தச்சு முடித்த ரெண்டு ப்ளவுஸுக்கு ஒர்க் பண்ண போகிறோம். வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்படியே இந்த வீடியோ இஷ்டப்பட்டால் லைக் செய்யுங்க, சப்போர்ட் பண்ணுங்கள். ரெண்டு ப்ளவுஸுமே ஒரு பிரைடு வந்து அவங்க மேரேஜுக்காக எங்கிட்ட ஸ்டிச் பண்ண கொடுத்துருந்தாங்க. ஸோ மிடில் கிளாஸாக இருக்கிறவங்க கண்டிப்பாக உங்கள் ப்ளவுஸுக்கு நீங்கள் வெளியே காசு கொடுத்து ஸ்டிச் பண்ண வேண்டிய தேவையில்லை. நார்மல் நீடில் ஆர் நார்மல் மிஷினில் நீங்கள் இது மாதிரி கூட ஒர்க் பண்ணலாம். பார்க்குறதுக்கு நல்லா தான் இருந்து அந்த பிரைடு வந்து எனக்கு ஃபோட்டோவும் சென்ட் பண்ணியிருந்தாங்க. ஸோ வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்கள். நான் ஃபோட்டோவும் அட்டாச் பண்ணியிருக்கேன். இப்போது இந்த ப்ளவுஸை வந்து நம்ம அப்படியே வச்சு நம்ம ஸ்டிச் பண்ண முடியாது, ஸ்லீவ் ஒர்க் பண்ண முடியாது. நம்ம கழுத்துக்கெல்லாம் ஒர்க் பண்ணலாம். ஸ்லீவை கண்டிப்பாக நம்ம அதிலோட ஸ்டிச்சஸ் எல்லாம் ரிமூவ் பண்ணணும். அப்படி ரிமூவ் பண்ணால் மட்டும்தான் நமக்கு அந்த ஒர்க்கை போட முடியும். ஏன்னா இது பார்டர் ஒர்க்கு கிடையாது, கொஞ்சம் ஃபில் ஆகிற மாதிரி பார்க்குறதுக்கு கொஞ்சம் நல்லா கிராண்டாக இருக்கிற மாதிரி ஒரு லுக்கு கொண்டு வரணும். அதுக்காக தான் நான் இந்த ஸ்டிச்சஸ் எல்லாம் ரிமூவ் பண்ணுறேன். பட் நான் வந்து இதை வந்து திரும்ப நம்ம ஜாயின் பண்ணுறதுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. அதோட ஸ்டிச்சஸ் எல்லாம் போயிட்டால் நம்ம மார்க் பண்ணி வச்சுருந்தா ஈஸியாக நமக்கு அதை ஜாயின் பண்ணலாம் ஸ்லீவ் வந்து. தென் அதில் வந்து ஓவர்லாக் போட்டிருக்காங்க. என்கிட்ட இப்போ ஒரு குறையாக இருக்கிறதே அந்த ஓவர்லாக் மிஷின் மட்டும்தான். அதுவும் கூடிய சீக்கிரமே நான் வாங்கிடுவேன். தென் பார்த்திங்கன்னா இதை நம்ம இப்போ ஃபுல்லாக ரிமூவ் பண்ணிவிட்டு நம்ம ஒர்க்கை ஸ்டார்ட் பண்ணலாம். உங்ககிட்ட நார்மல் பெடல் மிஷின் இருந்தால் அதில் கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு தெரிஞ்சவங்க கிட்ட மிஷின் இருந்தாலே நீங்கள் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். அவங்க பழைய ப்ளவுஸ் ஆகட்டும் இல்லை புதுசாக ஸ்டிச் பண்ணுறதுல இந்த ஒர்க்கை போடுறதுக்காக தான். இப்போது ஃபுல்லாக நான் ரிமூவ் பண்ணியாச்சு. இந்த ஒர்க் பண்ணுறதுக்காக நான் ரெண்டு கட்டையில் ஜரி எடுத்திருக்கேன். கோல்டு கலர் தான் இது. இந்த இவங்களோட சாரி பார்த்திங்கன்னா கோல்டுன்னு சொல்லியிருந்தாங்க. கோல்டு ஒர்க் போடணும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. தென் அவங்க வந்து கேரளாவில் இருக்கிறவங்க. ஸோ அவங்க வந்து மேரேஜுக்கு நேரியல் சாரி தான் உடுப்பாங்க, ஓணம் நேரியல் சாரி கட்டுவாங்க. ஸோ அதுக்காக கோல்டன் கலரில் தான் கேட்டிருந்தாங்க ஒர்க்கு. ஸோ ரெண்டு ஜரியை ஒன்றா இணைச்சிருந்தேன். இப்போ இதை பாபில் சுற்றி எடுக்கலாம். நீங்கள் நினைப்பீங்க சிங்கிளாக கூட சுற்றலாமே அப்படின்னு. இப்போ ரெண்டு ஜரியாக நான் சுற்றினேன்னா ஒரே ஒரு வாட்டி ஸ்டிச் பண்ணால் கூட பார்க்குறதுக்கு நல்லா பார்வையாக ஒரு சுகர் பீடு போட்டு ஸ்டிச் பண்ண ஒரு லுக்கு கிடைக்கும். சிங்கிளாக நீங்கள் ஸ்டிச் பண்ணலாம். சிங்கிளாக பாபில் போட்டு நீங்கள் ஸ்டிச் பண்ணலாம். அப்படி போட்டு நீங்கள் ஸ்டிச் பண்ணுற டைமு 2-3 வாட்டி நீங்கள் ஸ்டிச் பண்ணாதான் அந்த பார்க்குறதுக்கு ஒரு திக்னஸ் கிடைக்கும் த்ரெட்டு. இல்லைன்னா நல்ல ஒல்லியாக இருக்கும், ஒரு செயின் ஸ்டிச் லுக்கு கிடைக்காது. தென் நீங்கள் நினைப்பீங்க இப்போது மிஷினில் வேணும்னாலும் இந்த ஜரியை போட்டு ஸ்டிச் பண்ணலாமே அப்படின்னு. கொஞ்சம் நேரம் ஸ்டிச் பண்ணலாம், அதுக்கப்புறமா த்ரெட்டு வந்து கட் ஆகிடுது. நான் ட்ரை பண்ணி பார்த்தேன். ஸோ உங்களுக்கு வேணும்னா நீங்கள் எப்படி வேணாலும் ஸ்டிச் பண்ணலாம். இப்போது நான் கையால் தான் ஃபுல்லாக சுற்றுனேன். நீங்கள் வேணால் மிஷினில் கூட ட்ரை பண்ணலாம். ஆனால் த்ரெட்டு வந்து ரொம்ப டைட் ஆகக்கூடாது, அதே டைமு லூஸ் ஆகவும் கூடாது. கரெக்டாக நீங்கள் ட்ரை பண்ணிக்கோங்க. ஏன் நான் திரும்ப திரும்ப இதை மென்ஷன் பண்ணுறேன்னு பார்த்தீங்கன்னா நிறைய புதுசாக வந்து என்னோடய வீடியோஸ் பார்த்து சப்ஸ்கிரைப் பண்ணுறாங்க. ஸோ அவங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் திரும்ப திரும்ப நான் இதை எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். இப்போ பார்த்தீங்கன்னா நான் நிறைய ப்ளவுஸ் இது மாதிரி ஸ்டிச் பண்ணியிருந்தால் கூட இந்த ஜரியை ஹேண்டில் பண்ணுறது கொஞ்சம் கஷ்டம்தான். ஸோ ஃபஸ்ட் டைமாக ட்ரை பண்ணுறவங்க உடனே வரல அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு மெசேஜ் பண்ணுறீங்க.
ஸோ நீங்கள் திரும்ப திரும்ப ட்ரை பண்ணி பாருங்கள், ஏதாவது ஒரு தப்பு அதில் இருக்கும். இல்லைனா என்னோட நிறைய வீடியோஸ் நான் இது மாதிரி போட்டிருப்பேன், அதை கூட நீங்கள் திரும்ப திரும்ப பார்க்கலாம். இப்போது ஜரிக்கு மேட்சிங்காக நான் வந்து கோல்டு கலர்லேயே த்ரெட் எடுத்திருக்கேன். நம்ம என்ன ஜரி யூஸ் பண்ணுறோமோ, இப்போ சில்வர் எடுத்திங்கன்னா அதுக்கு ஒயிட் நார்மல் மிஷின் த்ரெட் போட்டுக்கோங்க. இப்போ மிஷினில் த்ரெட்டு போட்டுட்டு நம்ம ஒரு ரஃபாக ஒரு கிளாத்தில் ஸ்டிச் பண்ணி பார்க்கலாம். ஏன்னா லூப் விழும், சம்டைம்ஸ் லூப் விழுந்திருக்கு எனக்குமே, இல்லைன்னா திட்டு திட்டு மாதிரி விழும். ஸோ அதெல்லாம் எப்போவுமே நடக்கிறது தான். இருந்தாலும் உங்களுக்கு ஒரு கான்ஃபிடென்ட் வரணும்னு தான் நான் இதை எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். இப்போ பாருங்கள், நீட்டாக வந்திருக்கு. இப்போ நம்ம மெயின் கிளாத்தில் ஸ்டிச் பண்ண ரெடி ஆகிட்டோம். மெயின் கிளாத்தில் அப்படியே ஸ்டிச் பண்ண முடியாது, இதுக்கு நம்ம மாடலை வரையணும். அதுக்காக நான் நார்மல் மார்க்கிங் பென்சில் தான் எடுத்திருக்கேன். எல்லா கடைகள்லையும் கிடைக்கும். எங்கள் இடத்துல 15 ரூபான்னு விற்கிறாங்க. ஒயிட்டு நிறைய கலரில் இருக்குது. ஸோ நீங்கள் வேணால் ஒயிட்டுனா எல்லா கலருக்கும் செட் ஆகும் ஒயிட்டுனா. ஸோ ஃபஸ்ட்டு வந்து சென்டர் பாயிண்ட் மார்க் பண்ணிக்கோங்க. நான் வந்து ஷோல்டர் ஜாயின் பண்ணுறதுலேருந்து கீழே சென்டர் பாயிண்ட்டை மார்க் பண்ணி 6 இன்ச்சுக்கு ஒரு கோடு வரைஞ்சிருந்தேன் ஷோல்டருக்கு நேரே கீழே. ப்ளவுஸை ரெண்டாக மடித்து போட்டுட்டு இப்படி பண்ணிக்கோங்க. லைனிங் கிளாத்தில் தான் வரையணும். மெயினாக இது லைனிங் கிளாத்தில் தான் வரையணும். மெயின் கிளாத்தில் வரையக்கூடாது, மெயின் பக்கம் வரையக்கூடாது, நல்ல பக்கத்தில் வரையக்கூடாது, உள் பக்கமாக லைனிங் கிளாத்தில் தான் வரையணும். இப்போ 6 இன்ச்சுக்கு மேலே நீங்கள் வேணால் வரையலாம். என்கிட்ட அவங்க ரொம்ப எல்லாம் வேண்டாம் சிஸ்டர், லென்த்து கம்மியாக போதும் அப்படின்னு கேட்டிருந்தாங்க. ஸோ உங்களுக்கு இதை விட ஹைட் வேணும்னா நீங்கள் இதை விட ஹைட்டாக வரையலாம். இப்போ ட்ரையாங்குலர் ஷேப்புக்காக நான் வரைகிறதுக்கு தான் இந்த பாடுபட்டது. தென் பார்த்திங்கன்னா நம்ம ஸ்லீவ் ஜாயின் பண்ணுற இடத்துல 1 ஸ்கேல் அளவுக்கு ஹைட் வச்சுருந்தேன். ஸோ ஸ்கேல் அளவு நான் எதுக்கு வைக்கிறேன்னா எல்லாருக்கிட்டையும் ஸ்கேல் கண்டிப்பாக இருக்கும். ஸோ ஸ்கேலால் நீங்கள் மார்க் பண்ணுறது ஈஸியாக கூட இருக்கும். ஸோ லைன் தான் ஃபுல்லாகவே இதில் கோடு தான் வரைய போகிறேன், அதனாலே நான் ஸ்கேல் எடுத்திருக்கேன். இப்போ இதை விரித்து போட்டுட்டு நீங்கள் அரை இன்ச்சு கேப் வச்சு இந்த ட்ரையாங்குலர் ஷேப்பை ஃபில் பண்ணி கோடு வரைஞ்சிக்கோங்க. ரொம்ப ரொம்ப ஈஸியான ஒரு ஒர்க்கு தான். டேப் இருந்தால் டேப்லேயும் நீங்கள் வரையலாம், ஆனால் கரெக்டாக நீங்கள் பிடிச்சி வரையணும். இப்போ பாருங்கள், இந்த ஸ்கேல் ஏன் சின்னதாக இருக்குன்னு பார்க்காதீங்க, லாங் ஸ்கேல் தான். என்னோட கிஃப்டி கூட்டி தான் இதை உடச்சிட்டாங்க. இதோட 5-6 ஸ்கேல் உடச்சாச்சு. என் வீட்டில் ஸ்கேலுக்கு ராசி கிடையாது. இப்போ பாருங்கள், நீட்டாக நான் கோடு வரைகிறேன். ஒவ்வொரு கோடாக இது மாதிரி பொறுமையாக வரைஞ்சிக்கோங்க. நான் அரை இன்ச்சு கேப்பு விட்டுருப்பேன்னு நினைக்கேன், பட் நீங்கள் வந்து மார்க் பண்ணி வரைஞ்சிக்கோங்க. நான் வந்து நிறைய ஒர்க் இது இதே மாடலே, இது 4வது ப்ளவுஸு. ஸோ எனக்கு ஓரளவு தெரியும் சைஸு அளவுகள் வந்து கரெக்டாக இருக்குன்னு கரெக்டாக தான் வரைஞ்சிருந்தேன். ஸோ நீங்கள் வேணும்னா கரெக்டாக அளவு கண்ணால் பார்த்து செக் பண்ணி வரைய முடிஞ்சு அப்படியே வரைஞ்சிக்கோங்க. இப்போ நீட்டாக நான் வரைஞ்சி எடுத்தாச்சு. எடுத்ததுக்கப்புறமா என்ன, நம்ம இந்த கோடு மேலே ஸ்டிச் பண்ண தான் செய்யணும். ஏன்னா கைக்கு வந்து நம்ம இப்போ கோடு வரைஞ்சிட்டு கழுத்துக்கு வந்து கோடு மாதிரி வரையாமல் வேறு ஏதாவது டிசைன் போட்டால் செட்டே ஆகாது. சம்மந்தமே இல்லாமல் பண்ணாதீங்க. நீங்கள் லைன் ஒர்க்கு கொடுத்தீங்கன்னா கழுத்துக்கு லைன் ஒர்க்கு தான் கொடுக்கணும். ஸோ சம்மந்தம் இல்லாமல் கொடுத்தீங்கன்னா அது பார்க்குறதுக்கு நல்லா இருக்காது. ஸோ கழுத்துக்கு என்ன பண்ணேன்னா கழுத்துக்கும் ஓரத்துக்கும் 1 இன்ச்சு கேப் வச்சு நான் வரைஞ்சிருந்தேன். சேம் தான் கைக்கு, ரெண்டு கைக்குமே இதே மாதிரி தான் ஒர்க் போட்டிருந்தேன். ஸோ ரெண்டு கையும் ஃபஸ்ட் நீங்கள் பொறுமையாக வரைஞ்சிக்கோங்க. அப்புறமா பார்த்திங்கன்னா இதே பேட்டர்னில் நம்ம சுடிக்கு கூட இந்த ஒர்க்கு கொடுக்கலாம்.
நெக்கு பார்த்தீங்கன்னா, கழுத்துக்கு பார்த்தீங்கன்னா இதே மாதிரி ட்ரையாங்குலர் ஷேப்பில் நீங்கள் வரைஞ்சி எடுக்கலாம். ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். அப்புறமா கழுத்துக்கு பார்த்தீங்கன்னா 1 இன்ச்சு தான் கேப் விட்டு தான் ஒரு ஃபஸ்ட் ஒரு கோடு வரைஞ்சிருந்தேன், ஒரு லைன் வரைஞ்சி எடுத்தேன். அப்போ தான் நமக்கு ஒவ்வொரு கோடு வரைகிறதுக்கு ஈஸியாக இருக்கும். ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா இவங்க இதில் ஹம்மிங் பண்ணியிருந்தாங்க. ஸோ கொஞ்சம் கஷ்டமாக இருந்துச்சு. நீங்கள் ப்ளவுஸுக்கெல்லாம் லைனிங் கிளாத் மறைச்சி ஸ்டிச் பண்ணுவீங்க, அது மாதிரி ஸ்டிச் பண்ணிங்கன்னா ரொம்ப ஈஸியாக இருக்கும். அந்த பிரைடு வந்து வேறு எங்கேயோ ப்ளவுஸை கொடுத்து ஸ்டிச் பண்ணிட்டு தான் என்கிட்ட கேட்டு வந்தாங்க. கன்னியாகுமரி டிஸ்ட்ரிக்ட் அருமனை சைடு உள்ள ஒரு சிஸ்டர் தான் என்கிட்ட ஸ்டிச்சிங்காக கொண்டு வந்திருந்தாங்க. இப்போ பாருங்கள், 1 இன்ச்சு கேப்புக்கு ஃபஸ்ட்டு நான் அதோட வீதியை எடுத்திருந்தேன். அப்புறமா பார்த்தீங்கன்னா 1 இன்ச்சு டிஸ்டன்ஸில் ஒவ்வொரு டாட் வச்சுருக்கேன். இப்போ இதுக்கு கோடு வரையலாம். உங்களுக்கு இதை விட நீளமாக வேணும்னா கோடு வேணும்னா 2 இன்ச்சுக்கு ஃபஸ்ட்டு நான் வரைஞ்சதை 2 இன்ச்சுக்கு எடுத்துக்கோங்க. அது கொஞ்சம் கூட நல்ல அட்ராக்ஷனாக நல்ல ஃபில்லிங்காக இருக்கும், கிராண்ட் ஒர்க்காக இருக்கும், ஹெவி கிராண்ட் ஒர்க் மாதிரி இருக்கும். ஸோ வேணும்னா ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்தவங்க நீங்கள் எனக்கு சென்ட் பண்ணி தாருங்க. ஏன்னா நானும் ஃபஸ்ட் டைமாக ட்ரை பண்ணிவிட்டு உங்கள் ஒர்க்கை பார்க்குறப்போ எனக்கும் கொஞ்சம் ஆர்வமாக இருக்கும், இந்த என்னோட ஒர்க்கை பார்த்து நீங்கள் பண்ணியிருக்கீங்கன்னு. தென் உங்ககிட்டேருந்து நான் நிறைய விஷயங்களை கற்றுக்கிடுவேன். இப்போ பாருங்கள், 1 இன்ச்சு கோடு வரைஞ்சதுக்கப்புறமா இடையில குட்டியாக அரை இன்ச்சு கோடு கூட வரைஞ்சிருந்தேன். அப்போ தான் நமக்கு சூரியனோட கதிர் மாதிரி கோடு கிடைக்கும். இப்போ இதெல்லாம் ஃபுல்லாகவே வரைஞ்சாச்சு. இப்போ நம்ம டேரெக்டாக ஸ்டிச் பண்ண வேண்டியது தான். ஃபுல்லாகவே நான் வரைஞ்சி எடுத்ததுக்கப்புறமா ஸ்டிச் பண்ணி காட்டுறேன். ஃப்ரெண்டுக்கு நான் இதே ஒர்க்கு தான் கொடுத்துருந்தேன். இப்போ ஃபஸ்ட்டு நான் ஓரத்துக்கு அடிச்சு எடுக்கிறேன். எப்போவுமே பார்டருக்கு ஜரி அடிச்சுட்டு தான் நம்ம இது ஸ்டிச் பண்ண முடியும். லைனிங் கிளாத்தில் தான் ஸ்டிச் பண்ணணும். மறந்து போய் மெயின் கிளாத்தில் ஸ்டிச் பண்ணிடாதீங்க. பாபில் இருக்க த்ரெட்டு தான் உங்களுக்கு வரணும். அப்போ நீங்கள் லைனிங் கிளாத்தில் தான் ஸ்டிச் பண்ணணும். இப்போ பாருங்கள், ஒவ்வொரு கோடாக நான் ஸ்டிச் பண்ணிவிட்டு ரிவர்ஸில் ஸ்டிச் பண்ணுறேன். ஃபஸ்ட்டு டேரெக்டாக ஸ்டிச் பண்ணிவிட்டு ரிவர்ஸில் திரும்ப ஸ்டிச் பண்ணுறேன். இப்போ ஒவ்வொரு கோட்லேயும் பொறுமையாக நீங்கள் ஸ்டிச் பண்ணலாம். இது வந்து கோல்டன் ஒர்க்கு கேட்டிருந்தாங்க. சப்போஸ் உங்ககிட்ட கான்ட்ராஸ்ட் கலரில் ப்ளவுஸ் இருக்கும் தெரியுமா, சாரி ஒரு கலர் ப்ளவுஸ் ஒரு கலரில் இருக்கும். அந்த சாரிக்கு இல்லை ப்ளவுஸுக்கு நீங்கள் இந்த சாரிக்கு கூட பண்ணலாம். சாரிக்கு கூட ஓரத்துக்கெல்லாம் ப்ளைன் சாரி இருக்குதுன்னு வச்சுக்கோங்க, அதில் எந்த ஒரு ஒர்க்கும் இல்லைன்னா நீங்கள் இது முந்தானைக்கெல்லாம் பண்ணலாம். ஸோ ட்ரை பண்ணவங்க எனக்கு சென்ட் பண்ணுங்கள், சரியா? என்னோடய ஒர்க்கை பார்த்து நீங்களும் ட்ரை பண்ணீங்கன்னு நானும் கொஞ்சம் ஹாப்பியாக இருப்பேன். இப்போ பார்த்தீங்கன்னா சாரிக்கு வந்து நீங்கள் ட்ரை பண்ணுறப்போ, ப்ளவுஸுக்கு ட்ரை பண்ணுறப்போ கான்ட்ராஸ்ட் கலரில் த்ரெட் எடுத்துக்கோங்க. எம்ப்ராய்டரி த்ரெட் இருக்கும், சில்க் த்ரெட் இருக்கும். அது நீங்கள் இது மாதிரி பாபில் சுற்றி கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நான் ஆல்ரெடி இது மாதிரி ஸ்டிச் பண்ணியிருக்கேன்னு சொல்லியிருந்தேன். கான்ட்ராஸ்ட் கலர்லேயும் ஸ்டிச் பண்ணியிருக்கேன். இப்போ ஃபுல்லாகவே இது மாதிரி கோடு மேலேயே ஸ்டிச் பண்ணி எடுக்கலாம். கைக்கு கோடு மாதிரி ஸ்டிச் பண்ணதுக்கப்புறமா கழுத்துக்கும் சேம் தான். ஃபஸ்ட்டு பார்டர் அடிக்கணும். இதில் வந்து அவங்க வீ நெக்கு கொடுத்துருந்தாங்க, ஃப்ரண்ட்டுக்கும் we neck கொடுத்துருந்தாங்க, பேக்குக்கும் அப்படி தான். அப்போது அந்த எட்ஜஸ் எல்லாம் இருக்கும். அதோட ஷார்ப்னஸுக்கு கணக்காயிட்டு நம்ம கரெக்டாக அந்த எண்டெல்லாம் ஷார்ப்பாக நம்ம நிறுத்தி பொறுமையாக ஸ்டிச் பண்ணணும். இல்லைன்னா அதோட ஒர்க்கு கரெக்டாக இருக்காது. அது மாதிரி தான் நான் கோடு வரைஞ்சதும் கரெக்டாக அந்த வி ஷேப்புக்கெல்லாம் கரெக்டாகவே நான் வரைஞ்சி எடுத்திருந்தேன். உங்களுக்கு அது பார்த்தாலே தெரியும் பாருங்கள், எந்த ஒரு சுருக்கமோ எந்த ஒரு த்ரெட்டு பிசுறுமோ இல்லாமல் நீட்டாக அடித்து எடுத்திருந்தேன். இது பார்க்குறதுக்கு சுகர் பீடு ஸ்டிச் பண்ண மாதிரியே இருந்து நான் எண்டில் பார்த்தீங்கன்னா பெரிய 4 mm சைஸ் பீடு தான் ஸ்டிச் பண்ணியிருந்தேன். அப்போ பார்க்குறதுக்கு எப்படி இருந்ததுன்னா சுகர் பீடு வச்சு ஸ்டிச் பண்ணிவிட்டு எண்டில் பார்த்தீங்கன்னா பெரிய பால் பீடு வச்சு ஸ்டிச் பண்ண மாதிரியே ஒரு அட்ராக்ஷனில் இருந்துச்சு. ஸோ கண்டிப்பாக இது மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். அப்புறமா பார்த்தீங்கன்னா பால் பீடு 4 mm சைஸ் எடுத்திருந்தேன். நம்ம எப்போவுமே ஒர்க் பண்ணுறப்போ பால் பீட்ஸோட கலரில் த்ரெட் எடுக்கக்கூடாது. நம்ம எந்த கலரில் ப்ளவுஸ் ஸ்டிச் பண்ணுறோம், எந்த கலரில் கிளாத்து நம்ம யூஸ் பண்ணுறோமோ அந்த கிளாத்தோட கலரில் மட்டும்தான் த்ரெட் எடுக்கணும். இல்லைன்னா நீங்கள் ஸ்டிச் பண்ணுறப்போ அந்த த்ரெட் கரெக்டாக தெரியும். நிறைய பேர் வந்து கோல்டு கலர் த்ரெட் யூஸ் பண்ணுவாங்க, சில்வர் கலர் பீட்ஸ்னால் சில்வர் கலர்லேயே த்ரெட் யூஸ் பண்ணுறாங்க. அப்படி பண்ணாதீங்க. இப்போது ஒரு பீடு ஸ்டிச் பண்ணிவிட்டு பேக்கில் கண்டிப்பாக இது மாதிரி லாக்கு கொடுங்க. ஏன்னா நீங்கள் கை உள்ளாடி இன்சர்ட் செய்யும்போது என்ன ஆகும்னா த்ரெட்டு வந்து உங்கள் கையில் இருக்க மோதிரத்தில் எதுலையாவது பிடிச்சி இழுத்துன்னா கண்டிப்பாக உங்களுக்கு அது வலிஞ்சு கொடுக்கும். அப்போது உங்களுக்கு என்னது ஒரு என்னடா இது இப்படி நம்ம நார்மல் நீட்டில் பண்ண இப்படி ஆகிட்டே அப்படின்னு ஒரு தாட் வரும். ஸோ அப்படி நீங்கள் பண்ணாமல் நீட்டாக இது மாதிரி எண்டு நாட்டு போட்டிங்கன்னா கிளியராக உங்களுக்கு ஒரு ஃபினிஷிங் கிடைக்கும். நான் ஸ்டிச் பண்ணுற டைமில் ரெண்டு கால் இருக்குது பாருங்கள். ஆச்சிக்குட்டி தான், எங்கே நான் இருக்கேனோ அங்கே தான் இருப்பாங்க. ஒர்க்கை பொறுத்தளவில் ரொம்ப ரொம்ப ஈஸி. அதே டைம் நம்ம பொறுமையாக பண்ணோன்னா தான் இதோட அவுட்லுக் பெர்ஃபெக்டாக வரும். இதே மாதிரி ஒவ்வொரு கோடுலையும் பொறுமையாக ஸ்டிச் பண்ணணும், கழுத்துக்கும் ஸ்டிச் பண்ணணும். என்னோட பொறுமையான ஆள் யாருன்னு பார்த்தீங்கன்னா என்னோடய ஹஸ்பண்ட் தான். வீட்டில் வெட்டியாக இருக்காங்க. நிறைய பேர் வந்து ஹஸ்பண்ட் என்ன வேலை பார்க்குறாங்க அப்படின்னு கேட்டிருந்தாங்க. என்னோடய ஹஸ்பண்ட் ஃபாரினில் தான் ஒர்க் பண்ணிகிட்டு இருந்தாங்க, கத்தாரில் இருந்தாங்க. ஷடவுன் ஒர்க்குக்காக தான் போயிருந்தாங்க, முடிச்சு வந்துட்டாங்க. இனிமேல் வேறு பிளேஸுக்கு தான் பார்த்து போகணும். ஸோ அது வரைக்கும் வீட்டில் தான் லீவு தான் அவங்களுக்கு. இப்போ கழுத்துக்கும் ஒவ்வொரு முத்து வச்சு ஸ்டிச் பண்ணியாச்சு. ஃபைனலுக்கு பாருங்கள், ரொம்ப அட்ராக்ஷனாக இருந்துச்சு, நீட்டாக இருந்துச்சு. பார்த்தீங்களா, ஒரு பிரைட் யூஸ் பண்ணுறதுக்கு எல்லா தகுதியும் இந்த ப்ளவுஸுக்கு இருக்குது. ஸோ இதோட ஒர்க் காஸ்ட் பார்த்தீங்கன்னா 300 ரூபாய் வாங்கியிருந்தேன். ஒர்க்கு உண்டு, ஒர்க் இல்லைன்னு சொல்ல முடியாது. ஒவ்வொரு கோட்லையும் நம்ம பொறுமையாக தான் ஸ்டிச் பண்ண முடியும். தென் ஸ்டிச் பண்ணிட்டு தான் இதில் ஒர்க் பண்ணவும் முடியும். ஃபைனலி அந்த பிரைட் எனக்கு ஃபோட்டோவும் சென்ட் பண்ணி கொள்ளாமா அப்படின்னு கேட்டிருந்தாங்க. நீங்களும் பார்த்துட்டு இது கொள்ளாமா இஷ்டப்பட்டா அப்படின்னு மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்கள். ரெண்டு ப்ளவுஸ் கொடுத்துருந்தாங்க, ஒன்று மெரூன் கலர். ஸோ அதுக்கு இந்த மாதிரி தான் ஒர்க் பண்ணியிருந்தேன். இந்த ஒர்க்கில் பார்த்தீங்கன்னா நான் கிட்டத்தட்ட ஒரு 5 ப்ளவுஸ் கிட்ட லாஸ்ட் வீக்கு ஸ்டிச் பண்ணியிருந்தேன். ரொம்ப ட்ரெண்டிங்கில் இப்போ போயிட்டுருக்கு. ஸோ இந்த ஒர்க்கையும் கண்டிப்பாக, இந்த க்ரீன் ப்ளவுஸையும் கண்டிப்பாக என்கிட்ட கேட்பாங்கன்னு நம்புகிறேன். ஸோ நிறைய பேர் கொரியர் போடுறாங்க, நான் ஸ்டிச் பண்ணி கொடுக்க ரெடியாக தான் இருக்கேன். ஆனால் கொஞ்சம் டிலே ஆகும், ஏன்னா குட்டீஸையும் வச்சுட்டு கொஞ்சம் கஷ்டம். ரெண்டாவது ப்ளவுஸ் இப்போ பார்க்கலாம். ரெண்டாவது ப்ளவுஸும் ஒரு கஸ்டமர் வந்து கொரியர் போட்டது தான் இந்த ப்ளவுஸு.
ஜோதிகா சாரி அண்டு இந்த சாரியும் கொடுத்துருந்தாங்க. ஸ்டிச் பண்ணி முடித்த அப்புறமா போடக்கூடிய ஒர்க்கு தான். ஸோ உங்கள்கிட்ட இருக்க பழைய ப்ளவுஸில் நீங்கள் தாராளமாக ஒர்க் பண்ணலாம். இப்போ இதில் ஜரி நான் செலக்ட் பண்ணுறதை பாருங்கள். ஜரி வந்து மேட்சிங்காக செலக்ட் பண்ணிக்கோங்க. என்ன ஜரி இருக்குன்னு இப்போ நிறைய கலர்ல எல்லாம் ஜரி இருக்குது. கோல்டுலேயே வெரைட்டி வெரைட்டியாக ஜரி இருக்குது. டல் கோல்டு, நல்ல டார்க் கோல்டு, நல்ல லைட் கோல்டெல்லாம் இருக்குது. ஸோ இது மாதிரி நீங்கள் பார்த்து நீங்கள் செலக்ட் பண்ணிக்கோங்க. இதில் ஒரு மாதிரி ஆன்டிக் கோல்டு தான் கொடுத்துருந்தாங்க. ஸோ அந்த ஜரி வந்து எப்படி சுற்றணும் அப்படிங்கிறது ஃபஸ்ட்டு ப்ளவுஸ்லேயே நான் ஒர்க் பண்ணதை பார்த்துருப்பீங்க. ஸோ அது மாதிரி நீங்கள் சுற்றி எடுத்துக்கோங்க. பாபினில் போட்டதுக்கப்புறமா ரஃப்பாக ஒரு கிளாத்தில் நம்ம கண்டிப்பாக ஸ்டிச் பண்ணி பார்க்கணும். இப்போ இதில் வந்து டல் கோல்டு ஒரு மாதிரி ஒரு கோல்டு தான் கொடுத்துருக்காங்க. ஸோ அதுக்கு மேட்சிங்காக நான் வந்து மிஷின் த்ரெட் எடுத்திருந்தேன். மிஷினில் த்ரெட்டை போட்டதுக்கப்புறமா ரஃப்பாக ஒரு கிளாத்தில் ஸ்டிச் பண்ணிவிட்டு லைனிங் கிளாத்தில் தான் பார்டர் அடிக்கேன். உங்களுக்கே தெரியும், நம்ம எல்லா ஒர்க்குக்குமே பார்டர் போட்டால் மட்டும்தான் அது பார்க்குறதுக்கு ஒரு ஃபினிஷிங் இருக்கும். ஏன்னா ஆரி ஒர்க்கை பேஸ் பண்ணி தான் நான் ஃபுல் ஒர்க்குமே பண்ணிகிட்ருக்கேன். ஆரி ஒர்க்குக்கு எப்படின்னா ஃபஸ்ட்டு 3 லைனில் நம்ம செயின் ஸ்டிச்சு போடுவோம் ஆரி நீடில். ஸோ அதோட ஒரு லுக்கை கொண்டு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் இது மாதிரி மிஷினில் போடுறது அடிக்கிறது. சப்போஸ் உங்களுக்கு மிஷின் இல்லைன்னா நீங்கள் நார்மலாக நான் போடுற பீட்ஸ் ஒர்க்கு கூட கொடுக்கலாம். இல்லை நீங்கள் ஸ்டிச் பண்ணி உங்கள் டெய்லர்கிட்ட கேட்குற டைம்லேயே இந்த வீடியோவை நீங்கள் ஷேர் பண்ணி இது மாதிரி எனக்கு ஸ்டிச் பண்ணி கொடுங்கன்னு கேட்டால் அவங்களுக்கும் இந்த ஒர்க்கு படித்தது மாதிரி இருக்கும். அவங்களும் 4 பேருக்கு இந்த ஒர்க்கை சொல்லி கொடுத்து ஸ்டிச் பண்ணுவாங்க. எனக்கு தெரிஞ்ச நிறைய டெய்லர்ஸ் அவங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கு இந்த ஒர்க்கை சொல்லி கொடுத்துருக்கேன் அப்படின்னு சொன்னாங்க. இப்போ நான் இந்த வீடியோ பார்க்குற டைமில் கூட ஒரு சிஸ்டர் என்கிட்ட சொல்லியிருந்தாங்க. ஸோ ரொம்ப ஹாப்பி தான். நமக்கு தெரிஞ்ச 4 பேருக்கு சொல்லிக் கொடுக்குறதுல எனக்கு நல்ல இன்ட்ரெஸ்ட் இருக்குது. ஸோ நீங்களும் அதை ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ பாருங்கள், கழுத்துக்கும் கைக்கும் நான் பார்டர் அடிச்சிருக்கேன். இப்போ 1 இன்ச்சுக்கு இது மாதிரி டாட் வச்சுருக்கேன். இதுக்கு பீட்ஸ் ஒர்க்கு கொடுக்கறதுக்காக மட்டும்தான் டாட்ஸ் வைக்கிறது. நீங்கள் ஜாக் பீஸால் டாட் வைக்கிற டைமு, மெயின் கிளாத்தில் டாட் வச்சுற டைமில் நம்ம அழிச்சா போகும். அது வந்து கிளியர் பண்ணலாம். சரியா, ரப் பண்ணால் அங்கே போயிடும். அதே டைமு மார்க்கிங் பென்சிலை நீங்கள் மெயின் கிளாத்தில் டச் பண்ணுற டைமில் மார்க்கிங் பென்சில் வந்து அழிச்சாலும் போகாது. ஸோ பார்த்து நீங்கள் பண்ணிக்கோங்க. இப்போ நான் யூஸ் பண்ணுறது கிளிப் ஸ்டோன் ஒட்டுறதுக்காக யூஸ் பண்ணுற ஒரு ஸ்டிக் பென் தான். ஸோ இது ஸ்டிக் க்ளூ பென். எல்லா fancy store or tailoring material ஷாப்பில் கிடைக்கிறது. ஆன்லைன்லேயே அவைலபிளாக இருக்குது. ஸோ வாங்கிக்கோங்க, தேவை இருக்கும். ஏன்னா ஸ்டோன்ஸ் வந்து நல்ல சின்னதாக இருக்கிற டைமில் நமக்கு அது ஒட்டுறதுக்கு கஷ்டமாக இருக்கும். அப்புறமா B7000 க்ளூவில் ஒட்டுற டைமு நம்ம கையில் பட்டனாலும் கை ஒரு மாதிரி எனக்கு அது அலர்ஜி போல் இருக்கும். ஸோ உங்களுக்கு அது எப்படின்னு தெரியலை, இந்த பென் இருந்தால் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ பாருங்கள், நான் டாட் வச்சு எடுக்கிறேன். B7000 glue ரொம்ப அதிகமாக எடுக்கலை, கொஞ்சமாக தான் எடுக்கிறேன். இதில் நூல் நூல் மாதிரி விழும். இந்த க்ளூ நல்லா காஞ்சதுக்கப்புறமா எடுத்தால் போதும், த்ரெட்டு மாதிரி இலகி வந்துடும். இப்போது நீங்கள் க்ளூ அப்ளை பண்ண உடனே நீங்கள் அதை வச்சு கை வச்சு தேய்ச்சி விடாதீங்க. இப்போ ஒவ்வொரு கிளிப் ஸ்டோனாக நான் ஒட்டுறேன். இதில் வந்து ஹார்ட் ஷேப்பில் தான் ஒட்டியிருக்கேன்.
அந்த கிளிப் ஸ்டோன்ஸ் வந்து நிறைய ஷேப்ஸில் எல்லாம் கிடைக்குது, நிறைய கலர்ஸில் கிடைக்குது. ஸோ நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணலாம். பட் இதில் இருக்க கிளிப்பு வந்து நீங்கள் ப்ராப்பராக மெயின்டைன் பண்ணலைன்னா கொஞ்ச நாளுக்கு அப்புறமா ஒரு மாதிரி ஃபேட் ஆகிரும், கருத்து போயிடுது. ஸோ அது மட்டும் பார்த்துக்கோங்க, வேறு எதுவும் கிடையாது. இப்போது ஃபுல்லாக இந்த ஸ்டோன்ஸ் வந்து காஞ்சதுக்கு அப்புறமா நம்ம அடுத்த ஒர்க்கை ஸ்டார்ட் பண்ணலாம். இதுக்கு வந்து நான் பார்த்தீங்கன்னா நீடில் நம்பர் 11 எடுத்திருக்கேன். 11ஆம் நம்பர் ஊசி பீட்ஸ் ஒர்க்குக்காகவே சில கடைகளில் தான் இருக்குது, கேட்டு வாங்கிக்கோங்க. இப்போ லாங் 2 பீட் எடுத்திருக்கேன். அதுவும் ஒரு மாதிரி ஆன்டிக் கோல்டில் தான் இருந்துச்சு. நான் ஆல்ரெடியே வாங்கினது. ஒரு பாக்கெட் பார்த்தீங்கன்னா 25 ரூபா. ஸோ நான் வந்து வாங்கி வச்சுருந்தேன் ஃபேன்சி ஸ்டோரில் இருந்து. ஜஸ்ட் ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து உங்கள் கடைகளில் நீங்கள் வாங்குகிற கடைகளில் கேட்டாலும் போதும், அவங்க கொடுப்பாங்க. அவங்க எடுக்கிற கடைகள்லேருந்து வாங்கி கொடுப்பாங்க. நல்ல வி ஷேப்பில் தான் ஃபஸ்ட்டு இந்த பீடை நான் ஸ்டிச் பண்ணி எடுக்கிறேன். பாருங்கள், பார்த்தாலே தெரியும் உங்களுக்கு. நல்ல வி ஷேப்பில் எடுத்திருந்தேன். அடுத்து திரும்பவும் 2 பீடு அதுக்கு உள்ளாடி அதுவும் வி ஷேப்பில் தான் வச்சு ஸ்டிச் பண்ணுறேன். ஸோ இதில் வந்து நான் இதுக்கு முன்னாடி குட்டியாக தான் வி ஷேப்பில் ஸ்டிச் பண்ணியிருப்பேன், 3 பீட்ஸ் வச்சு. பட் இதில் பார்த்தீங்கன்னா 5 பீடு எடுத்திருந்தேன். 5 2 பீடு வச்சு நல்லா அழகாக பூ மாதிரி நல்லா விரித்து நான் ஸ்டிச் பண்ணியிருந்தேன். ஆல்ரெடி நான் இது யூடியூப்பில் ஆகட்டும், இன்ஸ்டாகிராம், ஃபேஸ்புக்கில் எல்லாமே வீடியோஸ் நிறைய பேரோட பார்ப்பேன். ஸோ அவங்க பண்ணுற ஒர்க்கை கொஞ்சம் மாற்றி தான் நான் ட்ரை பண்ணியிருக்கேன். ஃபைனலி இது நல்லா இருந்துச்சு. பட் இதில் ஒரு மிஸ்டேக் பண்ணேன். என்ன மிஸ்டேக்குன்னு அறியணும்னா வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஸோ எதுக்கு நான் இதை டெலீட் பண்ணாமல் போட்டேன்னா, இந்த தப்பை நீங்கள் பண்ணாதீங்க அப்படின்னு சொல்கிறதுக்காக தான் நான் அதை திரும்பவும் போட்டிருக்கேன். இப்போது அடுத்து திரும்பவும் 4 பீடு ஆகிட்டு இப்போ நடுவில் பார்த்தீங்கன்னா திரும்பவும் ஒரு பீடு எடுத்து ஸ்டிச் பண்ணுறேன். நான் இடையில ஃபோனை காட்டியிருப்பேன், வேற ஒன்றும் கிடையாது. எனக்கு கொஞ்சம் டவுட்டாகவே இருந்துச்சு, இந்த ஒர்க்கு வந்து நான் பண்ணுறது வந்து அந்த கஸ்டமருக்கு ஒர்த்தா இல்லையான்னு தெரியல, அவங்களோட ரேட்டு நான் கேட்காம விட்டுட்டேன். அதுதான். ஏன்னா ஜோதிகா சாரிக்கு வந்து ஹெவியாக ஒர்க் பண்ண சொல்லியிருந்தாங்க. 800 ரூபாய்க்கு ஒர்க் பண்ணியிருந்தேன், ஹெவியாக தான் ஒர்க் பண்ணியிருந்தேன். பட் இதுக்கும் அதே மாதிரி பட்ஜெட்டில் தான் நான் ஒர்க் பண்ணியிருந்தேன். நிறைய நேரம் வேறு ஆகிட்டு ஒர்க் இப்போ பீட்ஸ் ஒர்க் எல்லாமே ஹஸ்பண்டு தான் பார்த்துட்டு இருக்காங்க. ஸோ டவுட் ஆகிட்டு தான் நான் என் கஸ்டமருக்கே கால் பண்ணி கேட்டிருந்தேன், நான் இந்த பட்ஜெட்டில் பண்ணுறேன், உங்களுக்கு ஓகேயா அப்படின்னு கேட்டிருந்தேன். ஸோ நீங்களும் உங்கள் வீட்டு பக்கம் ஆகட்டும், உங்களுக்கு தெரிஞ்சவங்க ஆகட்டும், யாராக இருந்தாலுமே என்ன பட்ஜெட்டில் பண்ணணும் அப்படிங்கிறத கேட்டுக்கோங்க. ஏன்னா ஸ்டிச் பண்ணதுக்கு கொடுக்குற டைமில் அவங்க ஒரு மனநிலையில் இருப்பாங்க. அடுத்து கொஞ்ச நாளுக்கு அப்புறமா ஃபினான்ஷியல் அவங்க ஒரு வேளை டவுனாக இருக்கலாம். ஸோ நீங்கள் இதை கேட்டு நீங்கள் பண்ணுறப்போ உங்களுக்கும் நீங்களும் பண்ணுற ஒர்க்குக்கான அந்த விலை வந்து உங்களுக்கு கிடைக்கும், ஒரு மரியாதை உங்களுக்கு கிடைக்கும். அந்த ரேட்டுக்கு நீங்கள் எவ்வளோ இரவு பகலாக கஷ்டப்படுவீங்க. ஃபைனலி அவங்க அந்த காசு கொடுக்கலைன்னா அது உங்களுக்கு கஷ்டமாக போயிடும். நான் ரீசெண்டாக ஒரு ஃபங்க்ஷனுக்காக என்னோட ஒரு ஃப்ரெண்டுக்கு தான் ஸ்டிச் பண்ணி கொடுத்துருந்தேன். இப்போவுமே எனக்கு ஒரு 500 ருபீஸ் அவங்க தரவே இல்லை. நான் அது வருத்தத்தில் அந்த வீடியோ கூட போட்டிருந்தேன். ஸோ இப்படியும் சில மனிதர்கள் இருக்கிறாங்க.
மனசுக்கு ஏதோ உறுத்திட்டு இருந்தேன். அந்த இன்சிடெண்ட்டுக்கு பிறகு தான் எனக்கு அது தோணுச்சு டக்குன்னு. நான் அப்போ உடனே அவங்களுக்கு கால் பண்ணி கேட்டிருந்தேன். அப்போ சொன்னாங்க, இல்லை சிஸ்டர் அந்த அளவுக்கு பட்ஜெட் வேண்டாம், ஜோதிகா சாரி எனக்கு ஹெவியாக போதும், இது நான் ஒரே ஒரு டைம் தான், அவ்வளோவா நான் சாரி உடுக்க மாட்டேன், கட்ட மாட்டேன், ஒரே ஒரு நாளைக்கு தான் நான் கட்டுவேன் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ நான் திரும்ப எல்லாமே ரிமூவ் பண்ணியிருந்தேன். ஆனால் இந்த ஒர்க்கு செமையாக இருந்துச்சு. ஸோ ட்ரை பண்ணுறவங்க இந்த ஒர்க்கை நீங்கள் தாராளமாக ட்ரை பண்ணலாம். சப்போஸ் உங்கள் கஸ்டமர் வந்து 800 600 ரூபாய்க்கெல்லாம் ஒர்க் பண்ணி கேட்டிருந்தாங்க அப்படின்னா நீங்கள் இதை தாராளமாக ட்ரை பண்ணி கொடுங்க. அப்புறமா பார்த்தீங்கன்னா ஹார்ட் ஷேப்பில் கிளிப் ஸ்டோன்ஸ் ஒட்டியிருந்தேன். அதில் பார்த்தீங்கன்னா 4 mm பால் பீடு கூட ஸ்டிச் பண்ணியிருந்தேன் கோல்டன் கலரில். இந்த க்ளூ வந்து நம்ம அப்ளை பண்ணுறப்போ கொஞ்சமாக அப்ளை பண்ணிக்கோங்க, ஏன்னா நீடில் குத்திகிட்டு இருக்கும். நம்ம ஸ்டிச் பண்ணுற டைமில் நம்ம ஒரு பக்கத்துலேருந்து இன்னொரு பக்கம் நீடில் கொண்டு போகிறதுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். ஸோ அதை வந்து நீங்கள் க்ளூ அப்ளை பண்ணுறப்போ கொஞ்சம் பார்த்து க்ளூ அப்ளை பண்ணிக்கோங்க. ஃபேப்ரிக் க்ளூ மாதிரி கிடையாது B7000 clue, ரொம்ப ஹார்டாக இருக்கும் காஞ்சதுக்கு அப்புறமா. ஸோ அதை வந்து கேர்ஃபுல்லாக நீங்கள் ஹேண்டில் பண்ணலைன்னா உங்களுக்கு தான் கஷ்டம். நான் கொஞ்சம் அதிகமாக வச்சுட்டேன், அதான் நீட்டில் வந்து குத்துறதுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. அப்புறமா பார்த்தீங்கன்னா 11ஆம் நம்பர் ஊசி தான் நான் யூஸ் பண்ணுறேன். ஸோ அந்த 11ஆம் நம்பர் ஊசி பார்த்தீங்கன்னா ரொம்ப தின்ன ஒல்லியாக இருக்கும். இப்போ பாருங்கள், ஒவ்வொரு லைன் பை லைனாக இதுக்கே நான் நிறைய நேரம் ஆகிட்டு இதை ஸ்டிச் பண்ணுறதுக்கு. நல்ல வேளை அந்த கஸ்டமர் வந்து வேண்டான்னு சொன்னாங்க அப்படின்னு தோணிகிட்டு இருந்து பாருங்கள், ரொம்ப அழகாக இருக்குது பார்த்தீங்களா. ரொம்ப கிராண்டாக ஃபுல்லாக ஃபில் ஆன மாதிரி ஒரு லுக்கு. நம்ம ஆரி ஒர்க்கில் ட்ரை பண்ணுறது நான் பார்த்துருக்கேன். ஸோ இது ஒரு சைடு ஹாப்பி, ஒரு சைடு வருத்தம். பண்ணியிருந்தால் நல்ல ரூபா பார்த்துருக்கலாம். ரெண்டாவது என்னென்னா நிறைய நேரம் ஆகியிருக்கும். நல்ல வேளை நம்ம ஃபுல்லாக ஒர்க் பண்ணிவிட்டு அவங்க வேண்டான்னு சொல்லியிருந்தால் இதெல்லாம் ரிமூவ் பண்ணுறது கஷ்டமாக போயிருக்கும். நல்ல வேளை நான் என்ன மனசுக்கு தோணிகிட்டே இருந்தால் அதனால தான் ஃபைனலி நான் இந்த ஒர்க்கை வந்து எல்லாம் ரிமூவ் பண்ணிவிட்டு திரும்ப குட்டியாக ஒரு 200 ருபீஸுக்கு தான் ஒர்க் பண்ணியிருந்தேன். 200 ரூபா ஸ்டிச்சிங் காஸ்ட்டு, 200 ரூபாய்க்கு ஒர்க்கு. ஸோ அதை பண்ணுறதுக்காக நீடில் நம்பர் 11 தான் எடுத்திருந்தேன். தென் ப்ளவுஸோட கலரில் த்ரெட் எடுத்திருந்தேன். ஸோ எப்போவுமே த்ரெட்டு வந்து ப்ளவுஸோட கலரில் தான் யூஸ் பண்ணணும். நான் ரொம்ப வளவளாக பேசுகிற மாதிரி உங்களுக்கு தோணும். என்னோடய வீடியோஸில் ஒரு சிலர் தான் வளவளாக பேசுகிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு என்னோடய வாய்ஸ் கேட்க பிடிக்கல அப்படின்னு எல்லாம் சொல்கிறாங்க. அல்லாமல் நிறைய பேர் வந்து உங்களுக்கு வாய்ஸ் வந்து கேட்கணுன்னு தோணுது, கேட்டுகிட்டே இருக்கலாம் போல இருக்குது. தென் பார்த்திங்கன்னா நிறைய மோட்டிவேஷனாக இருக்குன்னு தான் சொல்கிறாங்க. ஸோ அதனால தான் மோட்டிவேஷனாக உங்கள்கிட்ட நான் பேசிகிட்டு இருக்கேன். தென் பார்த்திங்கன்னா இப்போ குட்டியாக ஃபஸ்ட்டு பெரிய பீடு எடுத்திருந்தேன், அது தைக்கிறதுக்கு நிறைய நேரம் ஆகிட்டு இது வந்து குட்டியாக 2 பீடு எடுத்திருந்தேன். தென் 3 3 பீடு தான் ஸ்டிச் பண்ணியிருந்தேன். நிறைய இடத்துல நம்ம இது மாதிரி ஸ்டிச் பண்ணோம், வி ஷேப்பில் ஸ்டிச் பண்ணிவிட்டு சென்டர் பாயிண்ட்டில் குட்டியாக ஒரு பீடு கூட ஸ்டிச் பண்ணுறது. இது நிறைய ஒர்க்கு தான் பண்ணியிருக்கேன், வீட் பீடு ரைஸ் பீடெல்லாம் வச்சு. ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா 2 பீடு எடுத்திருந்தேன்.
தென் பார்த்தீங்கன்னா 11ஆம் நம்பர் ஊசி கிடைக்கலன்னா நீங்கள் 10ஆம் நம்பர் ஊசி கூட எல்லா கடைகள்லையும் கிடைக்குது. இப்போ 10ஆம் நம்பர் ஊசியை எப்படி செலக்ட் பண்ணுது அப்படின்னு உங்களுக்கு டவுட் வரும். எந்த ஊசி சுகர் பீடு போகணும் உங்களுக்கு பார்த்தாலே தெரியும். நல்ல குண்டாக இருக்கிற ஊசியில் போகுமா? போகாது. சுகர் பீடு வந்து குட்டியாக இருக்கும். தென் பார்த்தீங்கன்னா நல்ல ஒல்லியாக தின்னாக இருக்கிற ஊசியில் தான் சுகர் பீடு போகும். அப்போது அந்த நம்பர் என்னன்னு பார்த்துக்கோங்க. சரி, அந்த கவர்லேயே இருக்கும். சில நீங்கள் ரெகுலராக வாங்குகிற கடையில் உங்களையே திங்ஸ் எல்லாம் எடுக்கிறதுக்கு விடுவாங்க. புதுசாக நீங்கள் போய் வாங்குனீங்கன்னா உங்களை அலோவ் பண்ண மாட்டாங்க. இதை நானுமே அனுபவிச்சிருக்கேன். ஏன்னா என்னோடய வீட்டு பக்கம் இருக்க கடைகளில் நானே போய் எடுத்து திங்ஸ் எடுப்பேன். அதே டைம் மார்த்தாண்டம் சைடெல்லாம் எப்போவாச்சும் இருக்கா தான் போவேன். அங்கே நம்ம வெளியாள் மாதிரி தான் நிற்கணும். நம்ம கேட்டால் கூட மைண்ட் பண்ண மாட்டாங்க. ஏன்னா நம்மளை அவங்களுக்கு தெரியாது. ஸோ இனி வரும் நாட்களில் ஒருவேளை நம்ம வீடியோஸ் எல்லாம் பார்த்தவங்க மேபி ப்ரொமோஷன் அண்டு நம்மளை கூப்பிட்டு கடைகள் திறக்கலாம் வாய்ப்புகள் இருக்குது, பார்ப்போம். மைண்ட் வாய்ஸை நான் கேட்ச் பண்ணிட்டேன், நீங்களே சொல்கிறீங்க பேராசை தான் இவளுக்கு அப்படின்னு. ஸ்லீவுக்கு பார்த்தீங்கன்னா அங்கங்கே இந்த clip stone, heart shape clip ஸ்டோனாக நான் கொடுத்துருந்தேன். ஏன்னா ஸ்லீவ் வந்து முழுக்கையாக இருந்துச்சு, பார்டர் ஒர்க் மட்டும் கொடுத்துட்டு நம்ம ஸ்லீவை விட்டுட்டோன்னா நல்லா இருக்காது. ஸோ அதனால் ஹார்ட் ஷேப்பில் நான் கிளிப் ஸ்டோன் ஒட்டினேன். அதுக்கு ஒவ்வொரு 4 mm பீடாக நான் இது மாதிரி குட்டி குட்டியாக ஸ்டிச் பண்ணியிருந்தேன். இதுவும் நல்லா தான் இருந்துச்சு. இந்த ஒர்க்கில் எந்த ஒர்க் உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னு மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்கள். ஏன்னா நான் இந்த ப்ளவுஸுக்கு மட்டுமே 2 ஒர்க் போட்டிருக்கேன். ஸோ ஃபஸ்ட் டைமாக நீங்கள் ட்ரை பண்ணுறவங்க எந்த ஒர்க்கு வேணுமோ நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம். தென் எந்த கலரில் ஜரி வருதோ அந்த கலரில் பீட்ஸ் யூஸ் பண்ணுங்கள், கான்ட்ராஸ்ட்டாக யூஸ் பண்ணாதீங்க. இந்த சாரியும் ப்ளவுஸும் சேம் கலரில் இருந்துச்சு. ஸோ அந்த ஜரியோட கலர்லேயே நான் ஒர்க் பண்ணியிருக்கேன். சப்போஸ் உங்களுக்கு கான்ட்ராஸ்ட் கலரில் இதில் மிக்ஸ் கலர் ஏதாவது வந்தால் நீங்கள் அதை கூட மிக்ஸ்டாக யூஸ் பண்ணலாம். ஃபைனலி இந்த ப்ளவுஸோட ரேட்டு பார்த்திங்கன்னா 400, ஸ்டிச்சிங் ப்ளஸ் ஒர்க்கு காஸ்ட் 400. ஒர்த்தா இல்லையா அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்கள். கிட்ட இருக்க பழைய சுடிதார் இல்லை ப்ளவுஸ் எல்லாத்துலேயும் நீங்கள் இந்த ஒர்க்கை தாராளமாக ட்ரை பண்ணலாம். நீடிலே நான் லைஃப்பில் பார்த்ததில்ல அப்படின்னு சொல்கிறவங்களும் பாருங்கள். இதுக்கு உதாரணம் என்னோடய ஹஸ்பண்ட் தான். அவங்களுக்கு நீடில் எப்படி ஹேண்டில் பண்ணணும்னு தெரியாது. ஸோ எனக்கு சப்போர்ட் பண்ணிகிட்டு இருக்காங்க. மீண்டும் ஒரு புதிய வீடியோவில் நான் அவங்கள சந்திக்கிறேன். வீடியோவை லைக் பண்ணுங்கள், உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. Thank you.